கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள உச்செல்லூர் கிராமத்தில் சேஷநதியின் குறுக்கே ஏழு கோடி தொன்னூற்று ஆறு லட்சம் மதிப்பில் புதிய அணைக்கட்டு கட்டுவதற்கான கட்டுமான பணியினை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். புதிய தடுப்பணை கட்டி முடிந்த பிறகு மழைக்காலத்தில் வரும் தண்ணீர் வீணாகாமல் பாதூர் மற்றும் களவனூர் ஏரிக்கு செல்லும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இருபத்தைந்து வகுப்பறை கொண்ட கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான பணியையும் மாவட்ட ஆட்சியர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் அரசு அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நிதான சன்னிரோதன திக்பந்தனாவகுண்ட மகரமுத்ராமிருதஸ்ய பாத்யாஜமனாக்னிம் தத்வா நானாதிபதாராணி விதாய வஸ்திரகந்த புஷ்பாட்சதீரக்ஷ ஓம் வருணாய நமஹ. ஓம் பிரச்சேதசே நமஹ.
வருவாங்க சாமி, வருவாங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு சைடாக இருங்கண்ணா.
மேட்ரு மேட்ரு ஓடுற சாமி இப்போ வந்து லேட் ஆகுது.